அதனால ஆரம்பிச்சிடுமா? பிடிங்க. எல்லாரும் பேசுறீங்களா? ஆல்ரவுண்டுக்காரன் வாயில என்ன வாழைப்பழமா இருக்கு?
ஏ நல்லா பேச பேசுறா.
பேசுறா.
சங்கத்துல கட்டுப்பாடு போட்டிருக்காங்க, பேசக்கூடாது.
என்ன கட்டுப்பாடு? ம்,
உன் கூட இந்த பிள்ளை கூட மட்டுமா? ஏ நல்ல பிள்ளைடா, அதெல்லாம் பேச அப்படி பிள்ளை என்ன?
என்னோட மட்டுமா?
டான்ஸ் டான்ஸ்.
இல்ல திறந்துட்டானா அப்புறம் அவனுக்கு அது பிரச்சனை ஆரம்பமாயிரும். தெரியும் என்னை பத்தி அவனுக்கு. ஆமா பிடிங்க. நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி பாடணும். நீ பாடி ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்க, என் கப்பு உனக்கு தான்.
ம் இருக்கா கப்பு?
என்னடா சந்தேகமா கேட்குற கப்பு இருக்கான்னு?
அக்கா உங்க கப்பை நெளிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்னடா உன் துருத்திய மூடி இப்பத்தான் அவன் சொன்னேன் திறக்க மாட்டான்னு.
தர
திறந்துட்டியா? நாசமத்து போறவங்களா.
டான்ஸ் சூப்பர்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கிட்ட பார்த்து விட்டா சிங்கம்.
எம்மனது தங்கம் ஒரு போட்டு என்ன வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கிட்ட வந்து விட்டா சிங்கம். உள்ளத சொல்வேன் நான் நல்லதை செய்வேன், உள்ளத சொல்வேன் நான் நல்லதை செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம்,
ஆனந்த காணுமோ என்னாலுமே,
ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம்.
ஏ ஆனந்த காணுமே என்னாலுமே.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கிட்ட பார்த்து விட்டா சிங்கம். பிறந்த ஊருக்கு புகழ தேடு,
வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு,
பிறந்த ஊருக்கு புகழ தேடு மாமா.
வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
நாலு பேருக்கு நன்மை செஞ்சா
கொண்டாடுவா பண்பாடுவா,
யாருக்கு அச்சமில்லை, யாருக்கு பயமும் இல்லை. என்னோட சேர்ந்து ஆடுங்க, விளையாடுங்க, குதி போடுங்க, ஆடலாம் பாடலாம் ஆனந்த கானமே, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம்.
ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் என்னாலுமே. ஆனந்த காணுமே என்னாலுமே.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்கிட்டு வந்து விட்ட சிங்கம்.
முன்னால போகுது மயில காலு, பின்னால வாயுது மச்ச காலு, அடக்கி ஆடுது முரட்டு காலு முரட்டு காலு.
சொல்லி அடிப்பேன் அடி.
அடாடா அந்த மைக்கு நோக்கத்தை பாரு, எங்க வந்திருக்கணும் பாரு.
ஏப்பா ரோசட்டை உடனே தான் கூப்பிடுறேன், வா, ஏறிக்கிட்டு வாக்காந்துருப்ப.
நல்ல மோச்சம்னே.
வாங்கப்பா எடுத்து சொறி விடுங்க.
ஏன்னா உங்களுக்கு இன்னும் கட்டி ஏறுமுனே, இன்னும் உங்களுக்கு கட்டி ஏறு.
என்ன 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 ஒரு ஓடோட அப்படி மைக்கு கலந்துருச்சு. நான் என்ன நினைக்கிறேன்?
அது கரெக்டா எங்க வருதுன்னு பாரு. கரெக்டா வாய்க்கால வந்துச்சு போடா.
நீ கையில பிடிச்சிக்கிட்டே நான் பாட முடியுமா?
பாரு, ரெண்டு நல்லா சொருகிறாரு பாரு. பாரு எப்படி பிடிச்சி சொருகிறாருன்னு பாரு.
குண்டியும் இல்லை மண்டையும் இல்லை, மேலா வச்சு நாங்கள் குடும்பம் நடத்தி பயிரை அவிச்சு.
நம்ம உனக்கு அங்கே தள்ளுது.
அட கடவுளே காசிநாதா.
ம்
உட்காருப்பா. ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கிறியடா. பேர் என்ன துறப்பாண்டியா? நல்லா வாண்டி.
போட்டு வாண்டி வாயில.
எதில் விட்டேன்? உன் வாயில விட சொல்ற தத்திரியம் முடிச்ச முண்டை.
நீ தானே எதுல விட்ட வாயில?
நான் என் வாயில விட சொல்ற எடுவட்ட எரும மாட்டு பையில. சொல்லி அடி பெண்ணடி அடி என்ன நினைத்தி அடி தானடி.
சொல்லி அடி பெண்ணடி அடிச்சது நினைத்தி அடிதானடி.
எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை இச்சந்தா இல்லாம கை நீட்டி தொட்டது. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை இச்சந்தா இல்லாம சொல்லி அடி.
கை நீட்டி தொட்டதில்லை. ஏ சொல்லி அடி பெண்ணடி அடிச்சது நினைத்தி அடிதானடி.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி,
ஏ வட்டு மண்ணு அளவுக்கு போட்டு,
பஞ்சு முட்டாய் மாமா சேலை கட்டி
ஏ வட்டு மண்ணு அளவுக்கு போட்டு
கஞ்சி கொண்டு போறவரே,
நெஞ்சே குள்ளடி வாரையா,
கஞ்சி கொண்டு போறவரே.
நெஞ்சே குள்ளடி வாரையா.
தும்ப பூவு மல்லு என் வடகரிய கட்டி பாடு. நாளான தாமர
ரெண்டு நாளாக தேங்கல,
நாளான தாமர
ரெண்டு நாளாக தூங்கல.
சாமி மீதுக்கு மேற்க எதுவும் இல்ல, கவலை நோக்க புரியவில்லை. தொட்டா என்ன பட்டா என்ன மாமா கிட்ட வந்த முத்த ஒண்ணு ஆமா. ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
ஆ நாலாவது ஆட்டம்
வாயில நான் வாழைப்பழமா வச்சிருக்கிற, வாயை திறந்து பேச்சு ஐயாயிரம் வாவா சம்பளம் கேட்குற.
நீங்க தான் சொன்னாங்க முதல் ஆட்டம் பெட்டிக்காரு.
பா பேரை பாரு, பாறை கொலை மினியாண்டியா.
ஏய் அந்த பத்தியா இருக்கையில பத்தியா முனியாண்டி தானே வீட்டுக்கு.
என்ன என்ன ஆட்டம்? யாருக்கு? இவனுக்கு. நான் கொஞ்சம் வயசு பயல்களே நம்புறதில்லை. பல ஜோலியை பார்த்துப்புட்டு எனக்கு நண்டு போயிடுவாங்க.
ஆ
ஆமாம், தாளக்கருக்கா போடணும். குண்டியும் இல்லை, மண்டையும் இல்லை, அச்சும் இல்லை, பொச்சும் இல்லை.
எப்படி எப்ப பார்த்த எப்ப பார்த்த?
அவன் வண்டியில் ஏறும்போது என்ன வார்த்தை கேட்குறான்? தள்ளி கேட்காம கொஞ்சம் உள்ள தள்ளிக்கிறேன். ஏலே அவனுக்கு என்ன முறை வேணும்னே தெரியல. எடுவட்ட பயலை
அவன் தள் அவன் தள்ளுற குறியிலே இருக்கான் பாரு.
நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி பாறைக்குள்ள முனியாண்டி அவர்கள் பாடுவார். அவர் பக்கத்து உள்ளவங்களாம் கை தட்டுங்க. இப்ப பாப்பா நல்லா தட்டுங்க. ஏன் இப்படி சொணக்கமா வாக்காந்துருக்கீங்க எல்லாரும்? ஆ நல்லா தட்டுங்க. சரி பாப்பம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ஆ பாப்போம்.
அவங்க எதை எதிர்பார்க்குறாங்கன்னா தொங்குராஜை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா?
அவன் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயம் பேசுவான். பொண்டாட்டிகளை பற்றி பேசினா பற்றியெல்லாம் எந்த புருஷன் ஒருத்தவன் பொண்டாட்டிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறானோ அவன் பாசமாக இருக்கிறான்னு நினைக்காதீங்க.
ஆ
மல்லிகைப்பூ விற்கிற பொம்பளையோட தொடர்பாக இருப்பாங்களாம்.
நான் நாளைக்கு இப்படி இந்த
எப்படி குடும்பத்தை ரெண்டாக்குறான் பாருங்க. அவனை கூட்டி கொண்டே வச்சோம்னா குடும்பம் புங்கு புங்குன்னு பொழந்து தள்ளாது. முதல்ல இந்த மாதிரி புருஷனை நம்ம வச்சுக்கணுமாத்தா?
ஆ
ஒன்னா அவனுக்கு அடிக்கிற அடியில கிண்ணி தெரிக்கணும், இல்லைன்னா பாறை கொலை மினியாண்டி தெரிச்சிடணும்.
இல்லைன்னா சரி
அதனால எக்கோ வைங்கண்ணே. ம் ஏத்துங்க சொல்றேன், நல்லா ஏத்துங்க. இன்னும் ஏத்துப்பா, இன்னும் ஏத்துங்க. டபக்குன்னு வண்டியில ஏத்திட்டு போயிடாம நல்லா இருப்பேன்.
பக்கத்தில் வேன் வச்சிருக்காரு, வேனில் ஏற்ற போறாரு பார்த்துக்க.
என்ன பண்ண பாடுவீங்கல்ல பாப்பமா?
ஆ ம்
உன் தொண்டை பெருசா என் தொண்டை பெருசா?
உங்களுக்கு தொண்டை பெருசா ஏன் தொண்டை பெருசான்னு பார்க்கணுமா?
தொண்டையை மட்டும் பாரு, பாத்தீங்கன்னா செத்துருவ.
இல்லை இல்லை, அது அந்த அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது.
அதோட எடுபட்ட பயல எனக்கு பயந்துக்கிட்டு என் புருஷனே வீட்டு பக்கத்து வர மாட்டேங்கிறேன். சரியான லொப்ப முடியா இருப்பா போல. கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்தில
கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே
அந்த காலப்புறா
அந்த கடப்புற
ராசா வெதர் நல்லா இருக்காடா உனக்கு?
புடிச்சு பாரு.
என்ன மாசத்துக்கு நான் பிடிக்கிறேன் ஆங்கிறதோட முடிச்சுக்க. ஓ அப்படின்னு வச்சுக்க.
மாட்டேன்,
வீங்கி இளையான்குடி ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் அடிக்கிட்டு கிடக்கணும், ஞாபகத்துல வச்சுக்க.
அங்க வந்து திறந்து பார்க்கணும்.
அந்த காடை பூரா கலந்துடனே
காடை பூரா கலந்துடனே
எனக்கு கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அங்க கலங்குதையா எம்மனது எம்மனது எம்மனது.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, இந்த ஊரு சோழ கொள்ள ஓரத்துல
சோழ கொள்ள ஓரத்திலே, சோழ கொள்ள ஓரத்திலே, திருவள்ளூர் சோழ கொள்ள ஓரத்திலே
அந்த கோடி புறா
அந்த சோடி புறா,
அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த சோடி புறா ஓடி போக
எனக்கு சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அங்க சோறுதையா எம்மனது எம்மனது எம்மனது.
தூத்துக்குடி கொத்தானாரு தூக்கிக்கிட்டு சுத்துனாரு.
தூத்துக்குடி கொத்தனாரு, தூத்துக்குடி கொத்தனாரு.
உட்கார்ந்து இருக்கிறது பூரா கொத்தனாரு கேசுகளா.
பாடாத உன் வாயில ஏத்திடுவாங்க. அப்புறம் பாட்டு எழுதியிருக்கேன் பாரு ஒருத்தவன், தூத்துக்குடியில இருந்த கொத்தனாரு தூக்கிக்கிட்டு குத்துனாராம்.
அதனால
விளங்குமா நாடு? தமிழ் நாடு தானே இந்த நாடு. நாடை உருப்பிட விடாம பண்ண ஆளுகள்லாம் யாரு? அந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் நடு ரோட்ல வச்சு சுடணும் முதல்ல.
அப்ப மாத்திரணும்.
நான் பாடுறேன்னு யாரும் தவறா எடுத்துக்காதீங்கன்னு. அந்த ஆளு ஒரு ஆளு செஞ்ச தப்புனாலும் அந்த பாட்டு ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்ப பாட்டை மாத்திரணும்.
அப்படியே அப்படியே
எப்படி? தமிழ்நாட்டு கொத்தானாரு ராதா செல்வியா குத்துனாரு.
இல்லை மணியாண்டி ஒரே ஆட்டி வெட்டிப்பயல் ஆளப்பார்.
எப்படிடா?
ராமநாட்டு கொத்தனார். எந்த கொத்தனார் வந்தாலும் பரவாயில்ல, அண்டமா முனிவர் பூரா இதுக்குள்ளதான் அடக்கம்.
ஏங்க நீங்க கொத்தனார் வேலைக்கு போவீங்களா?
கொத்தனார் வந்தாருனாக்கா மூணு சாமானம் காணாம போயிரும், ஞாபகத்துல வச்சுக்க.
என்ன சாம?
தூக்குண்டு, மட்டக்கம்பு, கரண்டி.
சரி.
ஆஹா, இதெல்லாம் சித்தாளுக்குள்ள தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் நானும் சித்தாள் வேலை பார்த்தா நோனி மவனே வேசிர முதல்ல.
ஏ அதையும் தூக்கி அந்த பிள்ளையை தூக்கி தூக்கி
அண்ணா அவனா அந்த பொண்ண பாருடா,
அந்த பொண்ண பாருண்ணா
என்ன என்ன இவங்க பச்சை பழ கலரடா.
ஏன்னா என்ன இழுத்து பிள்ளை கலனா
ஆனா அவனா அந்த பொண்ண பாருடா,
அந்த பொண்ண பாருண்ணா
ஏன்னா என்ன இவங்க பச்சை பழ கலரடா.
ஏன்னா எவனா இழுத்து பிள்ளை கலனா
அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க தலை சப்பிடுது.
அங்கே எட்டி முழங்குது கருப்பசாமி தங்க காலத்தமின்னுது.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல டேய்
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க தலை சப்பிடுது.
அங்கே எட்டி முழங்குது கருப்பசாமி தங்க காலத்தமின்னுது.
ஒத்த ரூபாய் தாரே ஒரு பொண்ணு புத்தட்டு தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஒட்ட பக்கம் போவோம் போவோம்.
ஒத்த ரூபாய வேணாம் ஒண்ணு தட்டு வேணாம் ஒத்துக்கிட மாட்டேன் நீ உடம்ப காவாவா.
ஏன் ஒத்த ரூபா, ஏன் ஒத்த ரூபா, ஒத்த ரூபா தாரே ஒரு பொண்ணு புத்தட்டு தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம திருவள்ளுவர் போவோம் போவோம்.
ஏ பத்து ரூபாய் தாரே படுப்பு பக்கம் போவான்.
சந்திக்கக்கூடிய விரதம் சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போட்டக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கன்னு இடத்தை பிடித்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் சோளங்குருணி தொங்குராஜ்.
ஏய் தங்கரா தங்கராசுன்னு சொல்லு, தொங்குராசு தொங்குராசுன்னு.
எந்த ராஜா வந்தா எனக்கு என்ன?
ஏ அவங்க அந்த பேன்ல போட்டு தொங்குனான்னு சொன்னாங்கல்ல, அதனால தொங்குராசு தொங்குராசுங்க.
பல ராஜாவை நானும் சந்திச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆ ம் ஆஹா.
யாரா தெரியுமா? சம்மங்குளம் சமூக ராஜா, ஓக்கூர் முத்துராஜா, தன் கொல்லங்குடி தன்ராஜா, ஆமா கடுகு சந்த ராக்கெட் ராஜா, ஆமா அவர் வரிச்சூர் ரமேஷ் ராஜா.
ஆ ஒக்குரே. ஆ ஆ
நீ சந்திச்ச அவன் தூ
ஏகப்பட்ட தண்டப்பட்ட.
எத்தனை ராஜா இருந்தாலும் இந்த சோளங்குருணி தொங்க ராஜா இன்னைக்கு தொங்காம விடப்படாது.
ஆ
போட்டிக்கு போட்டி,
போட்டிக்கு அந்த போட்டா
போட்டிக்கு போட்டி, கீழே கீழே போட்டிக்கு போட்டி,
அப்ப
தே
போட்டிக்கு போட்டி வழி திருமணம்.
அப்ப
தேரை இழுத்து தெருவில் விட்டுருக்காங்க.
அப்ப போடுவீங்களா போட்டிக்கு போட்டி?
இந்த போட்டாவெல்லாம் எங்க நாடக கலைஞர்கள்லாம் பார்த்தாங்கன்னா என்னையும் அவனையும் கழுவி கழுவி ஊத்துவாங்க.
எதுல
ஏக்கா இந்த போட்டா சரி, அது என்ன கண்டிசிக்கு வச்ச பொம்மை மாதிரி இருக்குது.
நாக்கு தள்ளுனா நாக்க தொங்க விட்டு அதுல ஒரு தேள் வரைஞ்சிருந்தா சூப்பரா இருந்திருக்கும்டா.
ஆமாடா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அழகு இல்லைன்னா என்ன, சொலகு இருக்குல்ல, மூடிட்டு வாசிரா முண்டை முதல்ல.
ம் அத சொல்லு, அத சொல்லு.
யாருக்கிட்ட சொல்ற, என்னகிட்டயா பேசுற?
உங்க சொல்ல.
அதனால அழைப்போமா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி பொருத்தி மயிலாட வந்தாளா.